வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஜயமங்கலம்ங்க.
அப்படியே போய் முன்னாடியெல்லாம்.
விஜயமங்கலம்ங்கிற ஒரு ஊரில் மிக முக்கியமான 4 கோவில்களை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதில் நாம் இப்போ பார்க்கறது வந்து முதலாவது கோயிலுங்க. இந்த முதலாவது கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பன் கோயில். இந்த ஐயப்பன் கோயில் இப்போ தான் புதுசாக கட்டியிருப்பாங்களா இல்லை எப்போ கட்டினதுங்கிறது எக்ஸாக்டாக எங்களுக்கு தெரியல. ஆனால் இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிகவும் அற்புதமாக இருக்குதுங்க. அவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. ஆனால் என்ன வீடியோவெல்லாம் உள்ளெல்லாம் எங்கேயும் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் முன்னாடி மட்டும் முன்னாடி சைடில் இருக்கிறது மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் ஃப்ரண்டில் இருக்கிற வியூ மட்டும்தான் பார்க்குறோம். உள்ளெல்லாம் எதுவுமே போய் எடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு அனுமதி இல்லை. இங்கே போர்டும் கூட வச்சுருக்கிறாங்க, வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, உள்ளே போய் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இங்கே ஒருத்தர் கூட்ட கேட்டால் அவங்களும் உள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் கோயிலும் பூட்டி இருந்தது. இந்த படிக்கட்டு மேலேயும் கூட நாங்கள் ஏறலைங்க. படிக்கட்டு மேலேயும் கூட ஏறாமல் வெளியில் மட்டும் நின்று வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் பாருங்கள், கோயில் மிகவும் அற்புதமாக இருக்குது. மிகவும் அற்புதமான கோயிலுங்க. பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயிலில் படி ஏறுறப்ப எப்படி ரெண்டு சைட்லேயுமே இருக்குமோ அதே மாதிரியே நீட்டாக கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது உண்மையிலுமே. பாருங்கள், இந்த கோயில் பாருங்கள், பக்கத்துலேயே வந்துட்டு அந்த சபரிமலை படி ஏறுறப்ப ரெண்டு சைட்லேயுமே ஒரு சாமி இருக்குது. கருப்பண்ணசாமின்னு என்னமோ சொல்லுவாங்க. அந்த சாமி பார்த்தீங்கன்னா அதுவுமே கரெக்டாக அங்கே சபரிமலை கோயிலில் எப்படி இருக்குதோ அதே மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. கோயில் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்தது வந்து நான் இவ்வளோ நாளாக எத்தனையோ தடவை விஜயமங்கலத்துக்கு வந்திருக்கிறேன். ஆனால் நான் இங்கே வராமல் இருந்தது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான். பாருங்கள், அவ்வளோ அற்புதமாக இருக்குது. விஜயமங்கலம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு பக்கத்தில் இருக்கிறது தாங்க விஜயமங்கலம். இப்போ நாம் இந்த ஐயப்பன் கோயில் முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயின் கோயில். அதாவது ஜெயின் அந்த மகாவீரர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து 1200 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது. நம்மளோட துரதிர்ஷ்டம் என்னென்னா இந்த கோயிலுக்கும் உள்ளுக்குள்ளாரெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ஒரு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒருத்தர் இங்கே ஒர்க் பண்ணுறாராட்டாக்குது. அவர் தான் சொன்னார் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. வெளியில் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலான்னு சொன்னாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நான் வந்து வெளியில் மட்டும்தான் பார்த்தேங்க. இந்த கோயில் வந்து கட்டி கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு முன்பு கட்டினது அப்படின்னு சொல்லி அந்த ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்காரர் சொன்னாங்க. அதுவும் போக இங்கே வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களோட ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்குது, அதையும் நான் பார்த்தேன். பாருங்கள், இந்த கோயில் பாருங்கள், இது ஒரு இந்த மகாவீரர் கோயிலுங்க, புத்த மத கோயில் மாதிரியே தெரியும் பார்த்தா. ஆனால் இது வந்து ஜெயின் கோயில். பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமான கோயிலுங்க. ரொம்ப பழமையான கோயிலும் கூட. பாருங்கள், இந்த கோயில் வந்து பார்க்கறக்கு எவ்வளோ பழமையான கோயிலாக இருக்குதுங்கிறது நீங்கள் பார்த்தாலே தெரியும். அந்த காலத்தில் கட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இந்த போர்டு தான் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மூலிமா வச்சுருக்கிற கல் இது போர்டுங்க. இங்கே அந்த ஆனால் முதல்ல ஒரு கல்வெட்டு மாதிரி வைப்பாங்க, அந்த கல்வெட்டை காணோம். இங்கே பார்த்தாலே தெரியுது. பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குதுன்னு கோயில். இந்த துதிக்கம்பம் வந்து பாதி உடஞ்ச மாதிரி இருக்குது. பாருங்கள், எப்படி இங்கே அவ்வளோ அழகாக இருக்குதுங்கிறது தெரியும்.
வாசல்
நாம் உன்னை பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகிறோம். போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்காரர் வந்து அவர் நீங்கள் வந்து உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன் பாருங்கள். ஆனால் வந்து கோயில் அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. பாருங்கள், சிலைகளெல்லாம் பாருங்கள், பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தா நம்ம விநாயகர், முருகர் எல்லாத்தோட சிலையுமே இருக்குதுங்க. பார்க்கறக்கு பார்த்தா தெரியுது. ஆனால் என்ன வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க, அதுதான் பிரச்சனை. இந்த உள்ள இது நுழைவு வாயிலுங்க. நுழைவு வாயில் தான் இந்த அளவுக்கு தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சது. இதுக்கப்புறம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
எடுக்கலாம்.
உள்ளே வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்மளால் எடுக்க முடியல. அப்புறம் திரும்பவும் வந்து வெளியிலேயே தான் வந்து உள்ளே ஃபுல்லாக நீட்டாக எடுத்து உங்களுக்கு காமிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் வெளியில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீட்டாக எடுத்துட்டேங்க. எப்படி இப்போ நம்ம ஜெயின் கோயிலும் முடிச்சிட்டோம். நாம் இப்போ அடுத்தது பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இன்னும் இந்த ஜெயின் கோயிலே தான் இன்னும் முடியாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதுங்க. இந்த ஜெயின் கோயில் ஃபுல்லாக முடிச்சுட்டு நம்ம இனி அடுத்ததுக்கு போகலாம். பாருங்கள், இப்போ நம்ம அடுத்த கோயிலுக்கு வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா மாணிக்க பெருமாள், கரிய மாணிக்க பெருமாள் கோயில். அதாவது இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பெருமாள் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி சமேத கரிய மாணிக்க பெருமாள் கோவிலுங்க.
அந்த இது வரைக்கும் அப்படியே அங்கே அந்த கோபுரம்
இந்த கோயில் வந்து பூட்டி கிடக்குதுங்க.
தெரியுதா?
இதுவும் 1200 வருடங்களுக்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இங்கே இருக்கிறவங்க. இந்த கோயில் பாருங்கள், பழைய காலத்து கோபுரம் பார்த்தாலே தெரியுதுங்க. இது ஒரு பெருமாள் கோவிலுங்க. நாங்கள் இந்த பெருமாள் கோவிலுக்கு வந்துட்டு வெளியிலேருந்து மட்டும்தான் வீடியோ எடுக்க முடிஞ்சது. பாருங்கள், இது வந்து கோயிலோட காம்பவுண்டு சுவர். நாம் இனி முன்னாடி கோயில்கிட்ட போவோம். ஆனால் எல்லாம் கம்பி வேலி போட்டிருந்தது. அதே நேரத்தில் அந்தல சைடு வந்து உள்ளே போகிற இடத்துல வந்துட்டு பூட்டியிருந்தாங்க. இப்போ வந்து இது மெயின் ரோட்டு மேலே இருந்து நம்ம திரும்பி வந்து நாம் இப்போ அந்த கோயிலோட முன்பகுதிக்கு செல்ல போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துல நின்று பார்த்தா ஓரளவுக்கு கோயிலோட முன்பகுதி தெரியும். அதனால் இங்கே நின்று பார்த்தோம். பாருங்கள், இதுதான் கோயில், பெருமாள் கோயில். இங்கிருந்து பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு முன்னாடி எல்லாம் நீட்டாக தெரிஞ்சதுங்க. பாருங்கள், பெருமாள் கோயில் இது. இந்த கோயிலுமே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்னாடி 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டினது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நாம் இந்தல இருந்து எவ்வளோ நேரம் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லாம் தெரிஞ்ச அளவுக்கெல்லாம் எடுத்தாச்சு. என்னங்க உள்ளுக்குள்ளே போய் எடுக்கிறதுக்கு வழி இல்லாமல் போச்சு. இப்போ நாம் இந்த விஜயமங்கலத்தில் வந்து மொத்தம் 4 கோயிலை பார்க்க போகிறோங்க. 4 கோயில்லையுமே வந்துட்டு ஒரு கோயில் பூட்டியிருந்தது, மிச்சம் 3 கோயில்லையுமே உள்ளுக்குள்ளெல்லாம் எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் நாங்கள் வேறு வழி இல்லாமல் முன்னாடி மட்டும்தான் எடுக்கிறோங்க. இப்போ நாம் இந்த பெருமாள் கோயிலோட என்ட்ரன்ஸ் நுழைவு வாயில் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். அதுக்கு தாங்க சுற்றி வர்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு நுழைவு வாயில் இருக்குது, ஆனால் கேட் இருக்குது.
கட் ஆயிடுச்சா?
ஆனால் அந்த கேட்டுக்கு முன்னாடி உள்ளே போக முடியாது. பாருங்கள், ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோயில் விஜயமங்கலம் அப்படிங்கிற போர்டு மட்டும்தாங்க நம்மளால் பார்க்க முடியுது. பாருங்கள், இது முடிஞ்சதுங்க. இனி நாம் அடுத்தது ஈஸ்வரன் கோயிலுங்க. அதாவது ஈஸ்வரன் கோயிலுக்கு நாம் இப்போ போக போகிறோம். பாருங்கள், இப்போ நாம் போயிட்டுருக்கிற போது அந்த ஈஸ்வரன் கோயிலோட கோபுரம் வந்து தெரியுது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். இங்கிருந்து பார்த்தா தெரியுது பாருங்கள் கோபுரம். அதுதாங்க ஈஸ்வரன் கோயில். எல்லாமே வந்து பக்கம் பக்கமாகவே இருக்கு. மொத்தமே இந்த ஊர் வந்து விஜயமங்கலம். விஜயமங்கலங்கிறத வந்து அந்த காலத்து பேருங்க. இங்கே அந்த ராஜா காலத்து பேர். இங்கே ஒரு வேளை ராஜாக்களெல்லாம் இதுக்கு முன்னாடி ஆண்டிருக்கலாம் வேணுமா. பாருங்கள், இதுதாங்க ஈஸ்வரன் temple. இது வந்து இந்த கோயில் வந்து வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நாம் இங்கே முன்னாடி நின்று வீடியோ எடுத்துட்டு இந்த கோயில் முன்னாடி சைடெல்லாம் பார்த்துட்டு, சரி உள்ளே போய் வேலை நடந்துட்டு தான் இருக்குது, உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் அவங்களுமே இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஈஸ்வரன் கோயில் பற்றி மட்டும்தான் இப்போ காமிக்க போகிறோங்க. பாருங்கள், முன்னாடி இருக்கிறது காம்பவுண்டு எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குங்க. பாருங்கள், துதிக்கம்பம். பாருங்கள், அடுத்தது கோபுரம், முன்னாடி ராஜகோபுரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம போகிறோம். உள்ளே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள கோயில் இருக்குதுங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடியே வந்துட்டு தீட்சிதர்கள் நின்றுருந்தாங்க. அவங்க வந்துட்டு உள்ளே எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம முன்னாடி இருக்கிற இடத்த மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இப்போ நம்ம போகிறோம்.
அண்ணா, இது எத்தனை வருஷம் பழமையான கோயிலுங்கண்ணா?
கோயில் முன்பகுதியெல்லாம் ஓரளவுக்கு நீட்டாக எடுத்துகிட்டு பாருங்கள். கோபுரமெல்லாம் திரும்பி பார்த்தேங்க.
அண்ணா, ஃபோட்டோ எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்களா?
பாருங்கள், இது நுழைவாயில், கோயிலோட நுழைவாயில்.
எடுக்கக்கூடாதுங்களாண்ணா? சரிங்க.
அதுக்கப்புறம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டதுனால நம்ம கட் பண்ணிட்டேன். மீண்டும் முன்னாடியே வந்து முன்னாடி இருக்கிறதெல்லாம் நாம் வீடியோ எடுக்கிற பாருங்கள். நல்லா நீட்டாக தெளிவாக எடுத்துட்டா நீங்களும் பார்த்துக்குவீங்க. இந்த கோயில் எல்லாமே வந்து விஜயமங்கலத்தில் தாங்க இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயுமே போய் தேட வேண்டியதில்லை. விஜயமங்கலத்தில் தான் இந்த கோயில் எல்லாமே இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் நாம் வந்துட்டு இங்கே ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குதுங்க.
ஃபஸ்ட்டு போய் எடுத்துக்கலாம்.
இங்கே வந்து சொக்கலிங்க ஐயான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ஐயா கிட்ட போய் நீங்கள் விவரங்களெல்லாம் கேட்டிங்கன்னா அவர் இந்த கோயில் பற்றின எல்லா டீட்டெயிலுமே சொல்லுவாங்க.
வெளி நின்று எதுக்குன்னு பார்க்குறேன்.
இந்த ஊரில் இருக்கிற 3 கோயிலுமே பழமையான கோயிலுங்க. அந்த பழமையான கோயில் எல்லாத்தையுமே அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால இப்போ நாம் அவரை தேடி போகிறோம். தேடி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 2 கோயில்கள் எல்லாம் இருந்தது. சரி, அதையுமே வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். பாருங்கள், இங்கே ஒரு கோயில் இருக்குதுங்க. இந்த கோயில் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே விஜயமங்கலத்தில் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கோயில் கட்டி வச்சுருக்குறாங்க. பார்க்கறக்கே அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க எல்லா கோயிலுமே. இது இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருந்ததுங்க. இந்த விநாயகர் கோயில் முடிச்சுட்டு தான் நாம் அந்த சொக்கலிங்க ஐயா வீட்டுக்கு போகலான்ட்டு போனோம். ஆனால் நம்மளோட நேரம் அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாதனால அவர் வந்து இப்போ பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லைன்னு அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு இன்னொரு ஒரு வாரம் 2 வாரம் கழித்து திரும்பி வரோன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி தாங்க இந்த கோயில் பார்த்தாங்க. இந்த கோயில் பாருங்கள், இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. பார்க்குறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க கோயில். பாருங்கள் எவ்வளோ பெருசாக கட்டிக்கிறாங்கன்னு. பார்க்குறக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா கோயிலுமே வந்து நாம் தரிசனம் செஞ்சுட்டு அடுத்ததாக நாம் சொக்கலிங்க ஐயா பார்க்குறக்கு போனோம். பட் அவர் சூழ்நிலை சரியில்லாதனால அவர்கிட்ட நாம் எதையுமே கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. நீங்கள் எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்.